Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து ஒரு கணவன் மனைவி கன்னியாகுமரிக்கு ஹாஸ்டலுக்கு சமையல் வேலைக்கு சென்ற பிறகு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த சம்பவமும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்டலுக்கு சமையல் வேலைக்காக சென்ற கணவன் மனைவிக்கு ஒரு துஷ்டாவியால் ஏற்பட்ட திகில் நிகழ்வு தாங்க இன்றைய நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக ஷேர் பண்ணியது பிரியதர்ஷினி அப்படின்றவங்க தாங்க. இது இவங்க நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலாம் காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலாம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய பிரியதர்ஷினி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு அஞ்சு வயசு இருந்திருக்குங்க. இவங்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா அப்பா அம்மா இந்த பிரியதர்ஷினி இவங்களுக்கு ஒரு தம்பி இருந்திருக்காங்கங்க. இவங்களுடைய குடும்பத்தோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் தாங்க பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த பிரியதர்ஷினியோட தாத்தா பாட்டி நல்லா வசதியாக இருந்தாலுமே இவங்களுடைய அப்பா அம்மாவோடைய நினப்பு என்னன்னா தன்னோட சொந்த முயற்சியால தான் வாழ்க்கையில முன்னேறி காட்டணும் அப்படின்ற மாதிரி தாங்க வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல தான் இவங்களுடைய வாழ்க்கையில வந்து கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டங்கள் வர ஆரம்பிச்சிருக்குது. விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சமயத்துல வந்து மழை இல்லாம வறட்சியாக இருந்திருக்குதுங்க. அதனால விவசாயம் வந்து பெருசா அவங்களுக்கு வந்து கை கொடுக்கல. அந்த சமயத்துல அவங்க என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேற ஏதாவது ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு மாதிரி தாங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இவங்களோட இருக்கக்கூடிய கிராமத்துல வந்து ஒரு ஏஜென்ட் இருந்திருக்காருங்க. நிறைய மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து வாங்கி கொடுத்துருப்பாரு. அதே ஏஜென்ட் வந்து இவங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வந்து வேலை இருக்குதுமா, அதனால உங்களுடைய கணவன் மனைவி வந்து நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பிறகு அது என்ன வேலை, எந்த இடம் அப்படின்ற மாதிரி விசாரிக்கும் பொழுதாங்க அந்த ஏஜென்ட் ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்டல்ல தான் வேலைக்கு ஆட்கள் எடுத்துட்டு இருக்காங்க. அங்கே வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சமைக்கிறது மட்டும் பராமரிப்பு பணி செய்யறதுக்காக தாங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து ஒரு கணவன் மனைவி மட்டும் கிடையாதுங்க, வேற யாரா இருந்தாங்கன்னா சொல்லுங்க, நீங்க ரெண்டு பேர் வரா இருந்தாலும் சொல்லுங்க, அங்கே போய் சேர்றது மட்டும்தான், உங்களுக்கு சாப்பாடு மட்டும் தங்குமிடம் எல்லாமே வந்து இலவசம் தான். நீங்க வந்து சமைக்க போறீங்க, சின்ன சின்ன பராமரிப்பு பணியை வந்து செய்ய போறீங்க. மாசத்துக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் சம்பளம். ஆனா ஒரு வருட அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னா அந்த மொத்த அமௌண்ட்டை வந்து உங்க கைக்கு வந்து முன்னாடியே கொடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு வந்து நீங்க வந்து வேலை வந்து செஞ்சா போதும், மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்க வாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலகட்டம் வந்து உங்களுடைய வேலை இங்கே பிடிச்சிருச்சு அப்படின்னா வந்து மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க அந்த ஏஜென்ட். இன்னொரு விஷயம் குறிப்பிட்ட சொல்லணும்னா இந்த பிரியதர்ஷினியோட அம்மாவின் பெயர் வந்து வான்மதிங்க. இவங்களுடைய அப்பாவின் பெயர் வந்து பிரதாப்.
இந்த ஏஜென்ட் சொன்ன பிறகு வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட வந்து நாங்கள் வந்து கலந்து பேசிட்டு வந்து முடிவு சொல்றோம்னா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த பிரியதர்ஷினியோட அப்பா பிரதாப் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லலாம் அப்படின்ற மாதிரி வந்து ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த பிரியதர்ஷினியோட தாத்தா பாட்டி வந்து என்ன சொல்றாங்கன்னா, இங்கேயே வந்து ஏகப்பட்ட வேலை இருக்குதுல்ல, நீங்க அதை வந்து ஏதாவது எடுத்து செய்ய வேண்டியதானே, எதுக்கு அவ்வளோ தூரம் வந்து சின்ன குழந்தைகளை வந்து விட்டுட்டு நீங்க வந்து போகலான்னு நினைக்கிறீங்க, இது ரொம்ப தப்புமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு வந்து வேற வழி கிடையாதுங்க. ஏற்கனவே விவசாயம் வந்து கொஞ்சம் வந்து சரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு சில இடத்துல வந்து நிறைய கடன்கள் வாங்கி வச்சிருக்காங்க. இப்பொழுது இந்த ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் வந்து நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து அந்த அமௌண்ட் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே கொடுத்துருவாங்க இல்லையா, அந்த பணத்தை வாங்கி நம்ம ஒரு சில கடனை வந்து அடைச்சிடலாம், அதே மாதிரி தன்னுடைய குழந்தைகளை வந்து நல்லபடியாக பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவெடுத்து அந்த இடத்துக்கே போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் உங்களுடைய தாத்தா பாட்டிக்கு வந்து வேற வழி கிடையாதுங்க, இவங்க வந்து போறேன்ற மாதிரி அடம் முடிக்கிறாங்க, இவங்களை வந்து நம்ம தடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பிரியதர்ஷினியோட அப்பா அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா, பிரியதர்ஷினி மட்டும் அவங்களுடைய தம்பி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து தாத்தா பாட்டி வீட்டில் விட்டுட்டாங்க, அவங்க வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இவங்க நினைச்ச மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வருட காலகட்டத்திற்கு பிறகு அந்த ஏஜென்ட் கிட்ட வந்து நாங்கள் வேலைக்கு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஏஜென்ட் மூலியமாகவே ஒரு வருடத்துக்கான வந்து மொத்த பணத்தை வந்து வாங்கிறாங்க. அப்படி இந்த பணத்தை வாங்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய இடத்துல வந்து கடன் வாங்கியிருந்தாங்க இல்லையா, சின்ன சின்ன கடன் தாங்க வாங்கியிருக்காங்க, பெருசாலாம் கிடையாது. அந்த எல்லா கடன்களையுமே அடைச்சிடறாங்கங்க. அதன் பிறகு வந்து இவங்களுடைய பொண்ணு மட்டும் பையன் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய தாத்தா பாட்டி வீட்டிலேயே விட்டுறாங்கங்க. மாசத்துக்கு ஒரு முறை நாங்கள் வந்து வரதுக்கு ட்ரை பண்ணுறோம், அப்படி வர முடியல அப்படின்னா வந்து நீங்கள் வந்து பாருங்க, உங்களுடைய பையங்களை வந்து கூட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்கங்க. அதன் பிறகு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கே கிளம்பி போறாங்கங்க. அப்படி கிளம்பி போனது மட்டும் இல்லாமல் அந்த ஹாஸ்டல்கிட்டே நெருங்கி போயிட்டாங்க. அந்த ஏஜென்ட்டுமே கூட தான் வந்திருக்கிறாரு. அப்படி போன பிறகு தாங்க தெரியுது அந்த ஹாஸ்டல் வந்து ஒரு அவுட்டர் பகுதியில் தாங்க அமைஞ்சிருக்குது. அந்த ஹாஸ்டலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் சென்ட்ல தாங்க, அதாவது ஒரு பிளாட்ல தாங்க கட்டப்பட்டிருக்குது. சுத்தியும் வந்து கட்டடம் இருக்குங்க, நடுவுல மட்டும் ஒரு வட்டார மாதிரி அமைச்சிருக்காங்க, இந்த பசங்க வந்து விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி. அந்த ஹாஸ்டலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜென்ஸ் ஹாஸ்டல் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்றாம் வகுப்புல இருந்து ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய சில்ட்ரன்ஸ் தாங்க அங்கே இருந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த ஹாஸ்டல்ல வந்து வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வார்டன் இருந்திருக்காருங்க. ஏற்கனவே வந்து ஒரு வார்டன் இருந்திருப்பார் போலங்க, அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்றக்காக அந்த வேலையை விட்டு நின்றுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்காக வந்து ஆட்கள் வருவாங்க இல்லையா, அவங்க வந்து அடிக்கடி வரமாட்டாங்க, வாரத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை தாங்க வருவாங்க. அதே மாதிரி பராமரிப்பு பண்றதுக்காக அந்த பாத்ரூம் கழுவுறதுக்காக வந்து வேலைக்கு ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த வேலைக்காக ஒரு வயதான ஒரு பெண்மணி இருந்திருக்காங்க. அந்த பெண்மணி வந்து இங்கே தங்குற வேலை கிடையாது, காலையிலேயே வேலையை முடிச்சுட்டு அவங்களுடைய வீட்டுக்கு கிளம்பிடுவாங்கங்க. இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு சொன்னா, அந்த வார்டன் மற்றும் இந்த வேலை செய்யக்கூடிய அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்க இருவருமே வந்து உள்ளூரை சேர்ந்த நபர்கள் தாங்க. அதே சமயத்தில் இந்த மெயின்டெனன்ஸ் பண்றக்கூடியவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இங்கே வேலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது, நீங்க சமைக்க போறீங்க, அந்த சாப்பாடை வந்து தூக்குவாளியில் எடுத்துட்டு வந்து இங்கே பசங்களுக்கு பூரா கொடுக்க போறீங்க, உங்களுக்குன்னு தனியாக ஒதுக்கப்பட்ட ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூம்ல தான் நீங்க வந்து தங்க போறீங்க அப்படின்ற மாதிரி அந்த ரூம் கிட்டே கூட்டிட்டு போறாங்கங்க.
அந்த ஹாஸ்டலை சுற்றி ஏகப்பட்ட கட்டடங்கள் இருந்திருக்குங்க. அந்த கட்டடம் பூராமே இந்த ஹாஸ்டல் சம்மந்தப்பட்டதான். ஆனால் இவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரூம் இருக்கு இல்லையா, அது வந்து கார்னர் இடத்துல தாங்க அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல தாங்க அவங்க சமைக்கக்கூடிய ரூமுமே இருக்குது. அந்த சமைக்கக்கூடிய ரூம் இவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ரூம் கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு ரூம்கள் வந்து செப்பரேட்டாக அமைஞ்சிருக்குது. இத்தனை ரூம் இருக்குது, எல்லாமே வந்து வெளியே தாப்பால் போட்டிருக்குது, உள்ள யாருமே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் ஏற்கனவே சொல்லலாமா, இங்கே இருக்கக்கூடிய வேலைக்கு வர ஆட்கள் பூராமே வந்துட்டு இடையிலே வந்து நின்றுட்டாங்க. அதனால வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு தேவைப்படும் கிடையாது. ஒருவேளை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வேலைக்கு ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா அந்த ரூமில் வந்து அவங்க வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹாஸ்டலை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய அந்த நபர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து வார்ன் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காரு. நடுராத்திரியில் வந்து நீங்கள் வந்து தண்ணி அடிக்கிற வேலையெல்லாம் ஈடுபடக்கூடாது. அதனால வந்து இங்கே வந்து சின்ன பசங்க தானே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தப்பு பண்ணாலுமே வந்து எங்ககிட்ட தான் சொல்லலாம். அவங்க மேலே வந்து கை வைக்கிறதோ இல்லை அதட்டுறதோ அந்த மாதிரி செயலில் வந்து நீங்கள் ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி அடிக்கடி இந்த ஹாஸ்டலை விட்டு நீங்கள் வெளியே போகிற வேலையை வச்சு வச்சுக்க கூடாது. எல்லாமே உங்களுக்கு தேவையான எல்லா விஷயமே இந்த ஹாஸ்டல்லே உங்களுக்கு வந்து தேடி வரும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவர் கிளம்பி போகிறாரு. அதுக்கு பிறகு இவங்களுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய துணிமணிகள் எல்லாமே வந்து இவங்களுடைய ரூம்லேயே வச்சுறாங்க. அப்படி வச்சதுக்கு பிறகு வந்து அந்த சமைக்கக்கூடிய இடத்த வந்து போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து அந்த ரூமுக்கே கிளம்பி போகிறாங்க. அந்த ரூமை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கருகுமுன்னு இருட்டாதாங்க கிடந்திருக்கு. ஆனால் லைட்லாம் இருந்திருக்குது. அதே மாதிரி இவங்க சமைக்கக்கூடிய தேவையான எல்லா பொருட்களுமே அங்கேயே இருந்திருக்குது. அந்த சமயத்தில் அங்கே பக்கத்தில் நிற்கக்கூடிய வார்டன் வந்து என்ன சொல்றாருன்னா, இங்கே சமைக்கக்கூடிய விஷயத்தை புறமே வந்து செஞ்சு முடிச்சிருங்க. ஆனால் இங்கே படிக்கக்கூடிய பசங்களை வந்து பக்கத்தில் தான் ஸ்கூல் அமைஞ்சிருக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்டலுக்கும் பக்கத்தில் படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம் இருக்கு இல்லையா, ஸ்கூல், அதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். அதனால வந்து இங்கே படிக்கக்கூடிய பசங்க வந்து நைட் தூங்குறதுக்கு மட்டும்தான், ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு மட்டும் தான் வருவாங்க. மற்ற டைம் வந்து ஹாலிடேஸ் அப்படின்றப்ப வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து அவங்களுடைய ஊருக்கு கிளம்பிடுவாங்க. இப்படி ஊருக்கு போகாதவங்க வந்து இங்கே வந்து தங்குவாங்க. நீங்கள் சமைக்கக்கூடிய அந்த சமையல் செய்யக்கூடிய அந்த சாப்பாடுலாம் இருக்கு இல்லையா, அதை வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து சாப்பாடு வைக்க முடியாது. அதுக்குன்னு தனியாக ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் தான் நீங்கள் தூக்குவாளியில் இல்லை சட்டியிலே எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து பரிமாறணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாருங்க. அப்படி அந்த வார்டன் கிட்ட எல்லா விஷயத்தையுமே பேசி முடிச்சுட்டு இவங்களுடைய வேலையை வந்து ஜாயின் பண்ணுறாங்கங்க. கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் இவங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நிம்மதியாக தாங்க போயிட்டு இருந்திருக்குது. ஆனால் அதன் பிறகு தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு சில அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்துக்கு பிறகு இந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, வான்மதி, அவங்களும் அவங்களுடைய கணவர் வந்து அவங்களுடைய வேலையை முடிச்சுட்டு நைட் நேரத்தில் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அன்றைய இரவு தோராயமாக நடுநிசி நேரம் இருந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி இருந்திருக்கும். அந்த சமயத்தில் இவங்க இருவரும் தூங்கிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு வந்து ஏதோ ஒன்று உருட்டுற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. அந்த சத்தத்தை கேட்ட அடுத்த நிமிஷமே இந்த வான்மதி தாங்க டக்குன்னு எந்திரிச்சு உட்காடுறாங்க. இந்த சத்தம் எங்கேருந்து கேட்குது அப்படின்ற மாதிரி வந்து அந்த ரூமை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அந்த சத்தம் வந்து எங்கேருந்து கேட்குற மாதிரி தெரியல, வெளியிருந்து கேட்குற மாதிரி தான் தெரியுது. உடனே கதவை திறந்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு ரூமாக இருக்கு இல்லையா, அந்த ரூம் கிட்ட நெருங்கி போய் பார்க்குறாங்க. அந்த ரூம் பூரா பூட்டப்பட்டு தான் இருக்குதுங்க. வெளியே தாப்பால் போட்டுருக்கு, ஆனால் பூட்டலை. கடைசியாக இந்த சத்தம் எங்கேருந்து கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கார்னரில் வந்து ஒரு ரூம் இருந்திருக்குங்க. அந்த ரூம்ல இருந்து தான் இந்த சத்தம் கேட்டிருக்குது. உடனே அந்த ரூம் கிட்ட நெருங்கி போய் பார்க்குறாங்க. பார்க்கும்பொழுது தாங்க இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்குது அந்த ரூம்குள்ள வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. உடனே இவங்களுடைய ரூம் போய் உங்களுடைய கணவர் வந்து படுத்திருக்காரு இல்லையா, அவரை எழுப்பி வந்து இந்த மாதிரி ரூம் கிட்ட வந்து சத்தம் கேட்குதியா என்னன்னு பாருவா அப்படின்ற மாதிரி எழுப்பியிருக்காங்க.
ஆனால் இவங்களுடைய கணவர் வந்து ரொம்ப அசதியாக இருக்குதுமா, அதனால நான் தூங்குறேன், தொந்தரவு பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இந்த பெண்மணி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ரூம் கிட்டே நம்ம நெருங்கி போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணி அந்த ரூம் கிட்டே போயிருக்காங்க. அப்படி போன பிறகு அந்த ரூம்குள்ளே உருட்டக்கூடிய சத்தம் வந்து நல்லா பலமாகவே கேட்குது. உள்ளுக்குள்ள வந்து யார் இருக்கான்னு தெரியலையே, வெளியே வந்து தாப்பால் போட்டிருக்குது. பூட்டவே இல்லைனாலுமே வெளியே தாப்பால் போட்டிருக்கலையா, அந்த தாப்பால் திறந்தாதானே அந்த ரூம்குள்ள வந்து போயிருக்க முடியும். ஒருவேளை வந்து உள்ளுக்குள்ள யாரோ இருப்பாங்க போல, அது தெரியாம வந்து வெளியே யாரோ தாப்பால் போட்டாங்க போல அப்படின்ற மாதிரி அந்த தாப்பாலை திறக்கிறாங்க. திறந்த அடுத்த நிமிஷமே வந்து அந்த ரூம்குள்ள வந்து எட்டி பார்க்குறாங்க. அது நல்லா கருகும்னு இருக்கு, லைட்டு கூட போடவே இல்லை. அந்த சமயத்தில் அந்த கும்மிருட்டில் யாரோ ஒருத்தர் வந்து அங்கிட்டு இங்கிட்டு முன்னும் பின்னுமா நடக்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து தெரியுதுங்க. யார் நீங்க, உள்ளுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கேட்கும் பொழுது எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்கங்க. அப்படி என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய பேர் சுமதி, நான் இங்கே தான் வேலை பார்க்குறேன், உங்களை வந்து நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன், நீங்க என்னை பார்க்கவே இல்லையா அப்படின்ற மாதிரி பேசிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெண்மணி இங்கே வேலை பார்க்குறாங்கன்றத வந்து இதுக்கு முன்னாடி நம்மகிட்ட சொன்னதே கிடையாது. ஏற்கனவே வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து ஏற்கனவே இந்த பராமரிக்கக்கூடிய வேலைக்கு வந்து ஒரு பெண்மணி வந்து வேலைக்கு சேர்ந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்களுமே வந்து வயதான பெண்மணி, உள்ளூர்காரவங்க தான். அவங்க வந்து அந்த ஹாஸ்டலில் வந்து தங்கவே மாட்டாங்களே, மற்றபடி வேற யாருமே சேரல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து சுமதின்றாங்களே, இவங்க யாரா இருக்கும் அப்படின்ற மாதிரி மறுபடியும் பேச்சு கொடுக்குறாங்கங்க. அந்த சமயத்தில் அந்த பெண்மணி வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு முன்னு பின்னுமா நடந்துட்டே இருக்காங்க. இல்லைங்க அதெல்லாம் சரி, இந்நேரத்தில் வந்து எதுக்கு இந்த ரூம்ல வந்து இருக்கீங்க, வெளியே தாப்பால் போட்டுருந்துச்சு, நீங்க எப்படி உள்ள போனீங்க, உங்களை யாரும் உள்ள வச்சுட்டு வெளியே பூட்டிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது அந்த சுமதின்ற பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, நான் வந்து இந்த ரூம்ல தான் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப நாளா இங்கே தானே இருக்கிறேன், வெளியே வந்து யார் தாப்பால் போட்டான்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி நீங்க வெளியே வாங்க, ஏன் இருட்டுக்குள்ள இருக்கீங்க, லைட்டை போட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த சமயத்துல அந்த பெண்மணி வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னை வந்து தொந்தரவு பண்ணாங்க, நீங்க வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மறுபடியும் இந்த பெண்மணி வந்து கொஞ்சம் கூட பேச கேட்காம இந்த வான்மதி அப்படின்றவங்க வந்து திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்காங்க. சரிங்க நீங்க வெளியே வாங்க, பேசினதுக்கப்புறம் நீங்க வந்து ரூம்குள்ள போய் வேலை செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பெண்மணிக்கு வந்து ஒரே சந்தேகம், இந்நேரத்தில் எப்படி இந்த பெண்மணி வந்து வேலை பார்க்க முடியும், நடுநிசி நேரத்தில் வந்து லைட்லாம் அமைச்சு போட்டுட்டு எப்படி என்ன வேலை பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தாங்க மறுபடியும் மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த பெண்மணி செய்யக்கூடிய செயலை பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து பேரதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த சுமதின்ற பெண்மணி இருக்காங்க இல்லையா, நான் வெளியே போங்கன்னு சொல்றேன், என்னை தொந்தரவு பண்ணாங்க, நாளைக்கு பேசலாம் அப்படின்ற மாதிரி வந்து அந்த கதவை வந்து விருட்டன் சத்துன்னு சாத்திருக்காங்கங்க. சாத்தின அடுத்த நிமிஷமே இந்த வான்மதி அப்படின்ற பெண்மணி வந்து டக்குன்னு வெளியே வந்து விழுந்திருக்காங்க. இந்த பெண்மணி இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான செயலை செஞ்சிருக்கே அப்படின்ற மாதிரி நடுக்கத்தோட இவங்களுடைய கணவரை வந்து மறுபடியும் போய் எழுப்பி விடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரூமுக்கே போறாங்க. அப்படி ரூமுக்கே போன பிறகு இவங்களுடைய கணவர் வந்து மறுபடியும் எழுப்பி பார்க்குறாங்க. அவங்களுடைய கணவர் வந்து எந்திரிக்கிற மாதிரி தெரியல. காலையில பாத்துக்கலாமா, என்னை தொந்தரவு பண்ணாத, தூங்க விடு அப்படின்ற மாதிரி தாங்க அவர் வந்து பேசிட்டு இருந்திருக்காரு. அதன் பிறகு வந்து விடிய விடிய வந்து இவங்களுக்கு தூக்கமே கிடையாதுங்க, முழிச்சே தான் கிடந்திருக்காங்க.
மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு தன்னுடைய கணவர்கிட்ட வந்து பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவெடுத்து இவங்களுமே வந்து அப்படி படுத்து கிடந்திருக்காங்க தூக்கம் இல்லாம. அதே மாதிரி மறுநாள் காலையில விடிஞ்ச பிறகு இவங்களுடைய கணவர்கிட்ட நடந்த விஷயத்தை பூரா சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது உங்களுடைய கணவர் அதை கொஞ்சம் கூட அக்செப்ட் பண்ணவே கிடையாதுங்க. என்னமா உளறிட்டு இருக்கா, நைட் நேரத்துல வந்து நீ தூக்கத்துல வந்து கனவு கண்டிருப்ப, அதனாலதான் அப்படி நடந்துட்டு இருக்குது, மற்றபடி ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சத்தம் போட்டிருக்காரு. அதுக்கு பிறகு அந்த ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய வார்டன் கிட்ட போய் நம்ம வந்து விசாரிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த வார்டன் கிட்ட போறாங்கங்க. அப்படி வார்டன் கிட்ட போயிட்டு இந்த பெண்மணி வந்து நடந்த விஷயத்தை பூரா சொல்றாங்க. சொல்லும் பொழுது அந்த வார்டன் வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அப்பெல்லாம் ஒன்றும் நடக்க வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் விருட்டுன்னு பேசியிருக்காருங்க. இதை கேட்டுட்டு இருந்தா பக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய கணவர் பிரதாப் வந்து மறுபடியும் சத்தம் போடுறாருங்க. ஏற்கனவே வந்து சொன்னேன்ல, நான் சொல்றதை வந்து நீ நம்பவே இல்லை, நீ கனவு தான் கண்டிருக்க, அதனாலதான் அந்த வார்டனே வந்து கோவப்படுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க. அந்த சமயத்துல இந்த பெண்மணி இருக்காங்களே வான்மதி, அந்த வார்டன் கிட்ட இப்படி நடந்து போயிட்டு இருக்காருங்க விருட்டு விருட்டுன்னு அவர்கிட்ட ஒரு பேரை சொல்றாங்க. அந்த பெண்மணியோட பேரெல்லாம் சொன்னாங்க. அப்ப அதெல்லாம் பொய்யா, அந்த பெண்மணியோட பேர் சுமதின்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க. இதை கேட்டு அந்த வார்டனுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. டக்குன்னு அந்த வார்டன் வந்து திரும்பி பாக்குறாருங்க. அவருடைய முகத்துல வந்து குப்புன்னு வேர்த்திருக்குது. என்னாச்சுன்னா ஏன் ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க வந்து உங்களுடைய வேலையை பாருங்க, நீங்க சொல்ற மாதிரி எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிறாருங்க. அதுக்கு பிறகு அந்த வயதான பெண்மணி வந்து பராமரிப்பு வேலைக்காக வந்து ஈடுபட்டிருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இந்த வான்மதி அப்படின்ற பெண்மணி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல அந்த பெண்மணி சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு இவங்களுக்கு வந்து ஈரக்குலையே நடுங்கி போயிருச்சுங்க. அப்படி அந்த வயதான பெண்மணி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய அந்த சுமதின்ற பொண்ணு வந்து வேலை பார்க்கறது உண்மைதான், ஆனா அவங்க வந்து இப்பெல்லாம் வேலைக்கு வரதே கிடையாது, திடீர்னு வேலைக்கு வருவாங்க, திடீர்னு வேலைக்கு வர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து உளறி இருக்காங்க. இதை கேட்டுட்டு தாங்க அவங்க வந்து மிரண்டு போயிருக்காங்க. ஏற்கனவே அந்த வார்டன் வந்து அப்படிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த பாட்டி என்னன்னா ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்களே, இதுல யார் சொல்றது வந்து உண்மை அப்படின்ற மாதிரி குழம்பி போயிட்டாங்க. அதுக்கு பிறகு இவங்களுடைய கணவர் வந்து மறுபடியும் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இனிமே இதை நீ நினைச்சு வந்து குழம்பம் அடைய வேணாம், நம்மளுடைய வேலையை மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து இருப்போமா, தேவையில்லாம ஏன் இப்படி டென்ஷன் ஆகுற அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு தாங்க இந்த வான்மதியுமே வந்து சரி இதையே நம்ம நினைக்க வேணாம், நம்மளுடைய வேலையில ஈடுபடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்கள் கடந்திருக்கும். அன்றைய மதிய வேலை தோராயமாக ஒரு ஒரு மணி இருந்திருக்கும். அந்த சமயத்துல இந்த பிரதாப் மற்றும் அவங்களுடைய மனைவி வான்மதி வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய பசங்களுக்கெல்லாம் வந்து பந்தி பரிமாறிட்டு இருக்காங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்ச பிறகு இந்த பிரதாப் வந்து என்ன பண்றாருன்னா, மதிய வேலை சாப்பிடவே கிடையாதுங்க, நான் வந்து ரூம்ல வந்து தூங்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரத்துல நீ வேலையை முடிச்சுட்டு சாப்பாடு எடுத்துட்டு வாமா, நம்ம சாப்பிட்டுக்கோம் அப்படின்ற மாதிரி தாங்க அந்த ரூமுக்கு போறாரு. அப்படி இந்த ரூமுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்து பாருங்க. திடீர்னு அவருடைய கண்கள் வந்து டக்குன்னு முழிக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கு டக்குன்னு அரை மணி தூக்கத்தோட வந்து முழிச்சு பாக்குறாரு. அப்படி முழிச்சு பார்க்கும்போது இவங்களுடைய ரூம்ல இருக்கக்கூடிய அந்த வாசல் கிட்ட வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து நிக்கிற மாதிரி தெரியுது. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அரை தூக்கத்தெல்லாம் இருக்காரு, தன்னுடைய மனைவி தான் வந்து நின்றுட்டு இருக்காங்க போல அப்படின்ற மாதிரி வந்து அந்த இடத்த வந்து உத்து பார்த்துட்டு இருக்காருங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுது அந்த பெண்மணி வந்து அதே இடத்துல தாங்க நின்றுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமா நின்றுட்டு இருக்காங்க.
என்னாச்சு இவளுக்கு, ஏன் அங்கனக்குள்ளே நின்றுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து இவர் தூக்கத்திலேயே நினைச்சிட்டு இருந்திருக்காரு. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் கழிச்சு தாங்க இவங்களுடைய மனைவி வந்து சாப்பாடு எடுத்து தூக்க வழியில இந்த ரூமுக்கே வராங்க. அப்படி ரூமுக்கு வந்த பிறகு எந்திரியா சாப்பாடு எடுத்துக்கோ சாப்பிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சமயத்துல இவங்களுடைய கணவர் பிரதாப் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. இவ்வளவு நேரம் வந்து ரூம் கிட்டே எதுக்குமா இப்படி நின்றுகிட்டு இருந்த, ஒரு மாதிரியா வித்தியாசமா பார்த்துட்டு இருந்த அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. கேட்ட அடுத்த நிமிஷமே உங்களுடைய மனைவிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்னையா சொல்ற, நான் இப்பதானே வேலையை முடிச்சுட்டே ரூமுக்கு வரேன், நீங்க நம்ம அப்பதே இருந்து நிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றியா, நீ என்ன கனவு கண்டியா அப்படின்ற மாதிரி வந்து மறுபடியும் இவங்க வந்து கிண்டலா கேட்கறாங்க. நான் உன்னை அன்னைக்கு கிண்டல் பண்ணேன் அப்படின்றக்காக நீ வந்து என்னை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன்ல அந்த பெண்மணி வந்து யாரு, அப்ப வேற ஏதாவது பேய் பிசாசு எதுவும் வந்து நிக்குதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காருங்க கோபத்தோட. உடனே உங்களுடைய மனைவி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் அன்னைக்கு எவ்வளவோ சொன்னேன், நீங்க நம்பவே கிடையாது, இப்ப நீங்க சொல்றது மட்டும் நான் எதுக்கு நம்பணும் அப்படின்ற மாதிரி தாங்க அந்த விஷயத்தை வந்து பெருசாவே எடுத்துக்கல. இதோட பிரச்சனை முடிஞ்சான்னு பார்த்தீங்கன்னா அன்றைய இரவே பேரதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க காத்திருந்துச்சுங்க. என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வான்மதின்ற பெண்மணி இருக்காங்க இல்லையா, அன்றைய இரவு வந்து நடுநிசி நேரங்க தூங்கிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு வந்து அவங்களுக்கு வந்து தூக்கத்துல இருந்து முழிச்சிருக்காங்க, பாத்ரூம் போகலாம் அப்படின்றக்காக. டக்குன்னு முழிச்சிட்டு இவங்க வந்து பாத்ரூம் போறதுக்காக அந்த ரூமோட கதவை திறந்துட்டு வெளியே வந்திருக்காங்க. அந்த சமயத்துல அந்த பாத்ரூம் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டடத்துல வந்து இவங்க வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தாங்க அந்த பாத்ரூம் வந்து கட்டப்பட்டிருக்குது. அதனால அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் நம்ம வந்து பாத்ரூம் விட்டுறலாம் அப்படின்றக்காக அந்த மாடி படிக்கட்டில் வந்து ஏறிட்டு இருக்காங்க. அப்படி ஏறிட்டு இருக்கும்பொழுது கீழே இருக்கக்கூடிய உங்களுடைய ரூம்ல இருந்து யாரோ ஒருத்தர் வந்து பேசுற மாதிரி சத்தம் கேட்குது. நல்லா உத்து கவனிக்கிறாங்க. இவங்களுடைய கணவர் தாங்க கூப்பிட்டுட்டு இருக்காரு. இங்க வாமா, நான் வந்து உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கிறேன், இங்க ஒரு விஷயம் நடந்துருக்கு, அதை வந்து பாரு அப்படின்ற மாதிரி வந்து வித்தியாசமா கேட்டுட்டு இருக்குது. இதை கேட்ட பிறகு இவங்களுடைய மனைவி வந்து டக்குன்னு அந்த படிக்கட்டுல இருந்து இறங்கி பாக்குறாங்க. அந்த நேரத்திலேயே உங்களுடைய ரூமுக்கு வந்து நுழையெல்லாம் ட்ரை பண்ணிருக்காங்க. திரும்பவும் அந்த சத்தம் வந்து எதிர்ப்புறத்துல இருந்து கேட்குது. அந்த எதிர்ப்புறத்துல இருந்து கேட்கக்கூடிய அந்த சத்தம் வந்து எங்க இருந்து கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து ஒரு கார்னர் ரூம்ல வந்து சத்தம் கேட்டுருக்குன்னு சொல்லிட்டு உருட்டுற மாதிரி கேட்குதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து போனாங்க இல்லையா, அந்த இடத்துல தாங்க கேட்குது. மறுபடியும் அந்த ரூம்ல இருந்து சத்தம் கேட்குதே, நம்ம அந்த இடத்துலயே தன்னுடைய கணவர் இருப்பார் அப்படின்ற மாதிரி இவங்களுடைய ஒரு எட்டு வச்சிருந்தா இவங்களுடைய ரூமுக்கே போய் இவங்களுடைய கணவர் இருக்காரான்னு பார்த்துருப்பாங்க. ஆனா அந்த சத்தம் வந்து இவங்களுடைய கணவர் பேசுற மாதிரி கேட்குது அப்படின்ற மாதிரி தாங்க மறுபடியும் அதை தாண்டி தாங்க போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி போயிட்டே இருக்கும் பொழுது திரும்பவும் பின்னாடி இருந்துட்டு அந்த சத்தம் கேட்குதுங்க. என்னடா ஆச்சு, இவர் ஏன் இந்த மாதிரி வந்து நம்மளை பாடா படுத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. இவருடைய கணவர் இருக்காங்க இல்லையா பிரதாப், அவர் வந்து மாடி படிக்கட்டு இருக்கு இல்லையா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்ரூம் போறதுக்காக அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காரு. இவர் ஏன் அந்நேரத்துல அங்க போய் நின்றுட்டு இருக்காரு, நம்மளை ஏன் இப்படி வந்து அங்கிட்டு இங்கிட்டுமா அலைய வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி இவங்க சத்தம் போடலாம் அப்படின்றக்காக அந்த மாடி படிக்கட்டா போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களோட கணவர் வந்து ஒவ்வொரு படிக்கட்டா ஏறி வந்து மேலே போயிட்டாருங்க. இவங்களுமே ஒவ்வொரு படிக்கட்டா ஏறி வந்து மேலே போயிட்டு இருக்காங்க. அப்படி எங்க போயிட்டாரு பார்த்தீங்கன்னா கடைசியில ஒவ்வொரு படியா ஏறி ஏறி மொட்டை மாடிக்கு போயிட்டாருங்க. என்னையா ஆச்சு, ஏன் ஏன் அப்படி மொட்டை மாடிக்கு போயிட்டு இருக்கா, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அப்படி கேட்கும்பொழுது உங்களுடைய கணவர் வந்து எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாம அந்த மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய திட்டுமேலே ஏறி நிக்கிறாருங்க. யோ அந்நேரத்துல ஏன் இந்த இடத்துல வந்து ஏறி நின்றுட்டு இருக்க, முதல்ல கீழே இருக்கு அப்படின்ற மாதிரி எவ்வளோ சத்தம் போட்டிருக்காங்க. அப்படி சத்தம் போட்டிருக்கும் பொழுதே உங்களுடைய கணவர் வந்து மாடியிலேருந்து அப்படியே ஜம்ப் பண்ணியிருக்காருங்க.
அடுத்த நிமிஷமே ஆணு கத்தி மிரண்டு போயிட்டாங்கங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல போய் அவங்களுடைய கணவர் வந்து குதிச்சிட்டாரே, என்ன ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து எட்டி பாக்குறாங்க. அப்படி எட்டி பார்க்கும்பொழுது தாங்க தெரியுது அந்த இடத்துல வந்து யாருமே இல்லை அப்படின்ட்டு. தன்னை யாரோ வேணும்னே இந்த இடத்துக்கு வர வச்சிருக்காங்க, இந்த இடத்துல நம்ம பார்த்தது வந்து உண்மையே கிடையாது, அது ஏதோ ஒரு ஆன்மா செய்யக்கூடிய வேலை அப்படின்றது அப்பயே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சுங்க. இனிமே இந்த இடத்துல நிற்கக்கூடாது, நமக்கே இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குன்னா தன்னோட கணவர் வந்து தனியாக விட்டு வந்துட்டோமே, அவருக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படின்ற மாதிரி திட்டு திட்டுன்னு இவங்களுடைய ரூம்க்கே ஓடி போறாங்க. அப்படி ஓடி போய் பார்க்கும்பொழுது உங்களுடைய கணவர் வந்து எப்பயும் பொழுது உங்களுடைய ரூம்ல வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. நல்ல வேளை அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி தாங்க விடிய விடிய அன்னைக்குமே வந்து தூங்காம தாங்க முழிச்சிட்டு இருந்திருக்காங்க. மறுநாள் காலையில இந்த வான்மதி அப்படின்ற பெண்மணிக்கு வந்து குளிர் ஜுரமே வந்துருச்சுங்க. அதனால வந்து பயங்கரமா நடுங்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய கணவர் வந்து எழுப்பி பாக்குறாருங்க. ஆனா அவங்களுடைய மனைவி வந்து எந்திரிக்கிற மாதிரி தெரியல. என்னாச்சுமா, ஏன் இப்படி உன் உடம்பெல்லாம் இப்படி சுடுது, உனக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அப்படி கேட்கும்பொழுது உங்களுடைய மனைவி வந்து நடந்த எந்த விஷயத்தையுமே சொல்லவே கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுயா, கொஞ்ச நேரம் நான் தூங்கி ரெஸ்ட் எடுத்தாலும் சரியாயிரும் அப்படின்ற மாதிரி வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துருக்காங்க. அதே மாதிரி அன்றைய பொழுது வந்து இவங்க சாப்பாடு செய்யறதுக்கே லேட் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு முப்பது மணி அளவுல தான் சாப்பாடு செய்யறாங்க. அதனால அந்த மெயின்டெனன்ஸ் வந்து இவங்களுடைய இந்த ஹாஸ்டலுக்கே திரும்ப வந்துட்டாருங்க. வந்த பிறகு இந்த கணவன் மனைவியை பிடிச்சி சத்தம் போட்டுட்டு இருக்காரு. சாப்பாடு வந்து கரெக்டான நேரத்தில் வந்து உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னா வந்து நீங்கள் ஏன் வேலையில இருக்கீங்க, முதல்ல கிளம்பி போங்க அப்படின்ற மாதிரி வந்து திட்டியிருக்காரு. அப்படி கேட்கும் பொழுது உங்களுடைய கணவன் மனைவி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களால் இந்த இடத்துல வேலை பார்க்க முடியாது, என்னென்னமோ அமானுஷ்யமா வந்து நடந்துட்டு இருக்குது, நாங்கள் இந்த வேலையை விட்டு நாங்கள் கிளம்பி போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து விருட்டன் கோபமாக பேசியிருக்காங்க. இதை கேட்டுட்டு இருந்த அந்த மெயின்டெனன்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஏற்கனவே வாங்கியிருந்தீங்களா மொத்தமாக பணம், அந்த பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து டேபிள எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து வேலையை விட்டு கிளம்பி போங்க, எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டுட்டு உங்களுடைய கணவர் மனைவிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. தன்னுடைய பணம் வந்து ஆல்ரெடி வந்து கடன் அடைக்கிறதுக்காக நம்ம கொடுத்துட்டோமே, இப்போ திடீர்னு கேட்கும்பொழுது அந்த காசை வந்து நம்ம எப்படி திருப்பி கொடுக்க முடியும், அதனால வாயடிச்சு நம்ம வந்து கொஞ்சம் சைலண்டாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒதுங்கி உங்களுடைய கணவன் மனைவி உங்களுடைய வேலையிலே வந்து ஈடுபடுறதுக்காக வந்துட்டாங்கங்க. அதன் பிறகு அந்த ஹாஸ்டல் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு விநாயகர் கோயில் இருந்திருக்குங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு கணவன் மனைவி வந்து பூஜை பண்ணிட்டு மறுபடியும் இந்த ஹாஸ்டலுக்கு திரும்பி வந்திருக்காங்க. அதே மாதிரி அதன் பிறகு இவங்களுக்கு அமானுஷ்யமான பாதிப்பும் தாக்கமும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தாங்க இருந்திருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாத காலகட்டங்களாக. அதன் பிறகு தாங்க இந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா வான்மதி, அவங்க வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய வார்டனுக்கு தனியா ஒரு ரூம் ஒதுக்கப்பட்டு தாங்க கொடுத்துருக்குது. ஆனாலுமே அந்த வார்டன் வந்து நைட்டு எங்க தூங்குறாருன்றது வந்து இத்தனை நாளா வந்து இவங்க வந்து கவனிக்கவே இல்லை. அந்த சமயத்துல தாங்க அன்றைய இரவு வந்து தோராயமாக ஒரு பதினோரு மணி இருந்திருக்கும். இந்த ஹாஸ்டல் வார்டன் வந்து எங்க தூங்குறாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது இவங்க வந்து மிரண்டு போயிட்டாங்க. அந்த வார்டன் வந்து எங்க தூங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பசங்கள்லாம் வந்து அலாட் பண்ணி அந்த ரூம் வந்து ஒவ்வொன்றா கொடுத்து தூங்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அதனுடைய வாசல் பக்கத்திலே தாங்க ஒரு பாயை விரிச்சு அந்த இடத்துல படுத்திருக்காரு. இவருக்குன்னு தனியா ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க, அப்புறம் எதுக்கு இங்க வந்து படுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி தாங்க சந்தேகத்திலே இருந்திருக்காங்க. மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு அந்த வார்டன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்டே போய் விஷயத்தை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னாச்சுங்கன்னா, உங்களுக்குன்னு தனியா ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க, அந்த ரூம்ல போய் நீங்க தூங்காம வந்துட்டு எதுக்கு இங்கனக்குள்ள வந்து வாசல்ல வந்து படுத்து கிடக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும் பொழுது அந்த வார்டன் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லவே கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் எங்க வேணாலும் தூங்குவேன், அது எதுக்கு நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி தாங்க மறுபடியும் சட்டுன்னு கோபத்தோட பேசியிருக்காரு. நம்ம என்ன கேட்டோம், ஏன் இந்த வார்டன் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாரு அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காங்க.
அதன் பிறகு இந்த விஷயத்தை வந்து இவங்களோட கணவர்கிட்டையும் சொல்லவே கிடையாதுங்க. நம்ம நடக்கக்கூடிய விஷயத்தை பூரா கண்ணு காணாத மாதிரி தான் நம்ம இருக்கணும், வேற வழி கிடையாது, நம்மளுடைய வேலையை பார்த்து நம்ம வந்து போக வேண்டியதான் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா சில நாட்களாகவே இந்த கணவன் மனைவி இருக்காங்க இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி வந்து உடம்பு சரியாகாம போயிட்டே இருந்திருக்குங்க. இது எதனால அப்படி நடந்துட்டு இருக்குதுன்றது வந்து இந்த மனைவி இருக்காங்களே அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். இருந்தாலுமே தன்னுடைய கணவரும் நம்பவே கிடையாது. இந்த இடத்துல வந்து அமானுஷமா நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம யார்கிட்ட கேட்டாலுமே வந்து அதுக்கான சரியான பதில் கிடைக்கல. நம்ம ஏற்கனவே வந்து அக்ரிமெண்ட் மூலியமா வந்து காசு வேற ஆல்ரெடி வாங்கி நம்ம கடன்லாம் கட்டிட்டோம், அதனால நம்ம வந்து பல்ல கடிச்சிட்டு பார்த்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தாங்க இவங்க வந்து மொழி பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வேலையை ஈடுபட்டுட்டே இருந்திருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது தாங்க ஒரு நாள் தோராயமாக சனிக்கிழமை இரவு ஒரு பதினோரு மணி இருந்திருக்கும். அந்த நேரத்தில் இந்த கணவன் மனைவி வந்து அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரூம்ல தாங்க இருந்திருக்காங்க. இந்த பெண்மணி வந்து என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தூக்கமே வரல அப்படின்றக்காக அவங்களுடைய ரூமை விட்டு வெளியே அங்கிட்டு இங்கிட்டும் வந்து நடந்துட்டு தெரிஞ்சிருக்காங்க. அப்படி நடந்துட்டு இருக்கும்போதே அந்த ரூம்ல இருக்கக்கூடிய உங்களுடைய கணவர் வந்து திடீர்னு வந்து துடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. என்னாச்சு, ஏன் தன்னுடைய கணவர் வந்து சத்தம் போடுற மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம் கிட்ட எட்டி போய் பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுதாங்க இவங்களுடைய வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத காட்சி இவங்க கண்ணு முன்னாடி தெரிஞ்சிருக்கு. என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளாக வந்து ஒரு ஆன்மா இருக்குது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, ஆனால் அந்த ஆன்மா இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் வந்து அங்கேயே கண்ணு முன்னாடி தெரிஞ்சிருக்குங்க. இவங்களுடைய கணவர் பிரதாப் இருக்கார் இல்லையா, அவருடைய நெஞ்சு மேலேயே ஏதோ ஒரு கருகருன்னு ஒரு கரிய உருவங்க பிடிச்சி அவருடைய கழுத்தை பிடிச்சி அமுக்கிட்டு இருக்குங்க. அதோட வலி தாங்க முடியாம தாங்க இவங்களுடைய கணவர் வந்து அப்படி துள்ள துடிச்சு போயிட்டாரு. என்னைய காப்பாத்து காப்பாத்து அப்படின்ற மாதிரி தாங்க கத்திருக்காரு. ஆனா அந்த ஆன்மா வந்து விரட்ட முடியவே முடியல. அந்த சமயத்துல தாங்க அந்த பெண்மணி வந்து உள்ளுக்குள்ள நுழைஞ்சிட்டு வந்து ஏன்னு சத்தம் போடுறாங்க. அப்படி சத்தம் மட்டுமே அந்த உருவம் வந்து கொஞ்சம் கூட நகர மாதிரி தெரியல. அதுக்கு பிறகு தாங்க இவங்களுடைய குலதெய்வமான சுடலை மாடசாமி வந்து மனசார வேண்டிக்கிட்டு அது பக்கத்திலே போயிட்டாங்க. அப்படி போன அடுத்த நிமிஷமே அங்கே இருக்கக்கூடிய அந்த கரிய உருவம் வந்து கீச்சுன்னு சத்தம் போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுமா வந்து உலாவிட்டு தெரியுதுங்க. அதன் பிறகு வந்து இவங்க மறுபடியும் குலதெய்வத்தை வந்து வேண்டதை வந்து நிப்பாட்டவே கிடையாது. அதே மாதிரி அந்த கரிய உருவம் வந்து டக்குன்னு கிராஸ் ஆகி அந்த ரூமை விட்டு வெளியே போயிடுச்சுங்க. அதன் பிறகு தாங்க இவங்களுடைய கணவர் வந்து பக்கத்தில் நெருங்கி போய் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து ஈரக்குலையே நடுங்கி போயிடுச்சு. அந்த கரியும் உருவம் இவங்களுடைய கணவருடைய கழுத்தை பிடிச்சி நெரிச்சிச்சு இல்லையா, அதுக்கான தடயம் தான் இங்கே இருக்குது, செக்க செவன் செவந்து போயிருக்குது, தன்னுடைய கணவர் வந்து எவ்வளோ துடிச்சு போயிருப்பார் அப்படின்ற மாதிரி இவங்க பெண்மணி வந்து ஓன்னு அழுதுட்டாங்கங்க. நான் உங்ககிட்ட எவ்வளவோ சொன்னேன், இந்த இடத்துல வந்து ஆன்மா இருக்குதுன்னு, நீ தான் நம்பவே கிடையாது. இப்போ ஒன்றும் கெட்டு போகல, மறுநாள் காலை விடியட்டும், வார்டன் கிட்ட நடந்த விஷயத்தை பூரா சொல்லிட்டு இந்த ஹாஸ்டல் விட்டு கிளம்பி போயிருவோம்யா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த சமயத்தில் உங்களுடைய கணவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே நம்ம வந்து பணம் வாங்கிட்டு தானே இங்கே வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கோம், நம்மளை எப்படிமா விடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அந்த காசை வந்து எப்படி திருப்பி கொடுக்கணும்னு நம்ம வந்து முடிவு பண்ணிக்கிறோம், ஆனால் இந்த ஹாஸ்டலில் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உயிரே போயிருமியா அப்படின்ற மாதிரி தாங்க முடிவு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு அந்த ஹாஸ்டலோடைய வார்டன்கிட்டே நடந்த விஷயத்தை பூரா சொல்லிட்டாங்க. அப்படி சொன்ன பிறகு அந்த ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நேரடியாக அந்த இடத்துக்கே கிளம்பி வந்துட்டாங்க. அப்படி கிளம்பி வந்த பிறகு வந்து சத்தம் போடுறாங்க, நீங்கள் சொல்கிற விஷயத்த வந்து நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்கிறாங்க.
நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க, ஆனா இந்த ஹாஸ்டல்ல வந்து எங்களால் இனிமேல் இருக்க முடியாது, இருந்தோம் அப்படின்னா வந்து உயிருக்கே ஆபத்தாயிரும். ஹாஸ்டலோட வார்டன் முதற்கொண்டு வந்து வெளியே தான் தூங்கிட்டு இருக்காரு, அவருக்காண்டி வந்து நாங்களுமே வெளியே வந்து தூங்க முடியுமா, வெளியே வந்து படுக்க முடியுமா, நான் வந்து பெண்மணி, நான் எப்படி வந்து வெளியே படுக்க முடியும், எங்களால் இனிமே வந்து சமாளிக்க முடியாது, இந்த ஹாஸ்டல்ல வந்து நாங்கள் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அந்த ஹாஸ்டலோட மெயின்டெனன்ஸும் சரி, இந்த வார்டனும் சரி, நீங்க சொல்ற விஷயம்லாம் சரிதான், நீங்க வந்து வேலையை விட்டு நின்றுக்கோங்க, ஆனா ஏற்கனவே பணம் வாங்கியிருக்கீங்க இல்லையா, அந்த பணத்தை பூரா திருப்பி கொடுத்துருங்க, கொடுக்கல அப்படின்னா வந்து நாங்க உங்க மேல வந்து ஏதாவது ஒரு வழக்கு பதிவு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வந்து வேற வழியே தெரியாம வந்து இந்த கணவன் மனைவி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய பணத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்தில் நாங்கள் எப்படியாவது திருப்பி கொடுத்துட்றோம், ஆனா இந்த ஹாஸ்டல்ல வந்து இனிமேல் எங்களால் வேலை பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த ஹாஸ்டல் விட்டு வெளியே வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு இவங்களுடைய சொந்த ஊருக்கே கிளம்பி போகலாம் அப்படின்றக்காக பஸ் ஸ்டாப்ல தாங்க வெயிட் பண்ணியிருக்காங்க, பஸ் வரணும் அப்படின்றக்காக. அந்த சமயத்துல ஏற்கனவே இந்த ஹாஸ்டல்ல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, பராமரிப்பு பணி செய்யறதுக்காக, அந்த பெண்மணி வந்து எதர்ச்சியா வந்து பார்த்துருக்காங்க. என்னாச்சுமா, ஏன் பஸ் ஸ்டாப்ல நிக்கிறீங்க, ஊருக்கு எதுவும் போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லைங்க, நாங்கள் வேலையை விட்டு நின்றுட்டோம், இனிமேல் அந்த ஹாஸ்டல்ல வந்து எங்களால் வேலை பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னாச்சுமா, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க நல்லா தானே வேலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி இந்த பெண்மணி கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது இந்த வான்மதி இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து கோபம் வந்துருச்சு. ஏற்கனவே இந்த ஹாஸ்டல்ல வந்து ஆன்மா இருக்குது, அமானுஷமா நடக்குது அப்படின்ற மாதிரி உங்ககிட்டயே நான் வந்து விசாரிச்சிருக்கேன், ஆனா நீங்க வந்து எதுவுமே தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சமாளிச்சிட்டீங்க. ஆனா நேற்று நைட்னு வந்து என்னுடைய கணவரே வந்து போட்டு தள்ளுற மாதிரி இந்த ஆன்மா வந்து செய்யக்கூடிய வேலையை பார்த்துட்டு நான் வந்து மிரண்டு போயிட்டேன், இனிமேல் அந்த ஹாஸ்டல்ல வந்து எங்களால் வேலை பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பிறகு அந்த பெண்மணி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முதல்ல என் கூட கிளம்பி வாங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்படி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன பிறகு தாங்க அந்த பெண்மணி வந்து நடந்த விஷயத்து பூரா ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி சுமதி அப்படின்ற பெண்மணி வந்து இதே மாதிரி சமையல் வேலைக்கு தாங்க அந்த ஹாஸ்டலுக்கு வந்திருக்காங்க. இந்த சுமதின்ற பெண்மணி வந்து கூட்டிகிட்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காதலன் தாங்க. அவங்களுடைய காதலுக்கு வந்து இரு குடும்பத்தினருக்கு தரப்புலையுமே வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்றக்காக தாங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, உன்னை வந்து கண்டுபிடிச்சிடக்கூடாது, அதனால இந்த ஹாஸ்டல்ல வந்து நீ தங்கி வேலை பாருமா, நான் இடையில எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டு உன்னை வந்து நான் கூட்டிட்டு போயிறேன் அப்படின்ற மாதிரி தாங்க உங்களை வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. அப்படி விட்டுட்டு போன அந்த காதலன் வந்து என்ன பண்ணிருக்காரு பார்த்தீங்கன்னா திரும்ப வரவே கிடையாதுங்க. அப்படி திரும்ப வராதனால வந்து அவங்களை வந்து நான் எப்படியாவது கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்றக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க. எவ்வளவோ ட்ரை பண்ணியுமே வந்து அவர் வந்து ஃபோன் கூட அட்டன் பண்ணவே இல்லைங்க. அவங்க வந்து எங்கிட்டு இருக்காங்க, எங்கே போனாங்க அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்க முடியாமல் முழி பிதுங்கி நின்றுருக்காங்க. அந்த சமயத்துல தாங்க இந்த பெண்மணிக்கு வந்து தெரிய வந்திருக்குது தன்னுடைய காதலன் வந்து தன்னை ஏமாத்திட்டு போயிருக்காரு அப்படின்றது. அதனால இனிமேல் நம்ம வந்து உயிர் வாழ்றதே ரொம்ப வேஸ்ட் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து தாங்க தூக்குல தொங்கி இறந்து போயிருக்காங்க. அதன் பிறகுதாங்க அந்த இடத்துல வந்து ஒரு சில அமானுஷ்யமான விஷயங்கள் நடந்திருக்குது. இதனால அந்த கட்டடத்தோட உரிமையாளர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ரிச்சுவல் ஸ்ட்ரீட்லாம் பண்ணி அந்த ஆன்மா அந்த இடத்த விட்டு தாண்டி வெளியே வர முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்காரு. அதனால தாங்க இங்கே படிக்கக்கூடிய பசங்களுக்கோ இல்லை வேற யாருக்கோ எந்த ஒரு தொந்தரவுமே பண்ணாமல் அந்த ஆன்மா இருந்திருக்குது. ஆனால் அந்த ஆன்மா இறந்து போன இடத்துல தான் இப்போ உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரூமுமே இருந்திருக்குது. நீங்கள் இருக்கக்கூடிய ரூம் இருக்கு இல்லையா, அந்த ரூம்ல இருந்து கடைசியில் ஒரு கார்னர்ல ஒரு ரூம் இருக்கு இல்லையா, அந்த ரூம்ல தான் அந்த சுமதின்ற பெண்மணி வந்து தூக்குப்பட்டு இறந்தது. அதனால தான் அந்த ஆன்மா வந்து அந்த ரூமை சுற்றி வந்து உலாவிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எனக்கே ஏற்கனவே ஒரு தடவை வந்து கண்ணில் தட்டுப்பட்டிருக்குது. இந்த விஷயத்தை வந்து யார்கிட்டயுமே வந்து சொல்லிடக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த ஹாஸ்டல் பொறுப்பாளர்கள் வந்து கேட்டுக்கிட்டதுனால வந்து நான் எதுவுமே சொல்லவே இல்லை.
ஏற்கனவே இந்த இடத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. வேலைக்கு வந்தவங்க பூரா ஏதோ ஒரு பயத்தில் வந்து ஓடி போயிடுவாங்க. அதனால தான் இந்த ஹாஸ்டலோட உரிமையாளர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அக்ரிமெண்ட் மாதிரி போட்டோம் அப்படின்னா வந்து வேலைக்கு வந்தவங்க வந்து பாதியிலே ஓடிட முடியாது இல்லையா, அதனால வேணும்னே அக்ரிமெண்ட் போடுற மாதிரி வந்து வேலைக்கு ஆட்களை வந்து சேர்த்துருக்காங்க. கரெக்டாக நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிறகு வந்து இந்த ஹாஸ்டலுக்கு வந்து நீங்கள் வேலைக்கே வராதீங்க, எப்படியாவது அவங்கள்ட்ட வாங்கின காசை வந்து நீங்கள் திருப்பி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி அந்த பெண்மணி வந்து புத்திமதி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கணவன் மனைவி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்களுடைய சொந்த ஊருக்கே கிளம்பி போயிட்டாங்க. அப்படி போன பிறகு இவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்களே, அவங்கள்ட்ட பூரா நடந்த விஷயத்தை பூரா சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த பிரதாப்புடைய அப்பா அம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதுக்குமே கவலைப்பட வேணாம், அந்த காசை திருப்பி கொடுக்கலன்றான்னு நீங்கள் ரொம்ப வருத்தப்படுறீங்க, அந்த காசை வந்து நானே ரெடி பண்ணி கொடுக்குறேன், அதை அவங்களுடைய மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிவு பண்ணி காசை ரெடி பண்ணி அதே மாதிரி அந்த ஹாஸ்டலுக்கே போய் அந்த அமௌண்ட்டை வந்து செட்டில் பண்ணிட்டு வந்திருக்காங்கங்க. அதன் பிறகு வந்து இந்த பிரதாப்புடைய அப்பா அம்மா இருக்காங்களே, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பிரதாப்புக்கு வந்து சொந்தமாக ஒரு மாட்டு வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அந்த மாட்டு வண்டி வாங்கிட்டு மணல் ஏற்றுறது அந்த மாதிரி வேலையில வந்து ஈடுபட்டு இவர் வந்து நிம்மதியாக தாங்க வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் கடந்திருக்குங்க. அந்த சமயத்தில் இந்த ஏஜென்ட் இருக்கார்லையா, அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தவர், அவர் வந்து இவங்களுடைய வீட்டுக்கே வந்திருக்காரு. அப்படி வந்த பிறகு இங்க நடந்த விஷயத்தை பூரா ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிச்சிருக்காருங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹாஸ்டலுக்கு வந்து மறுபடியும் வந்து ஒரு சமையல்காரங்க வந்து வேலை சேர்த்துருக்காங்க போலங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு அமானுஷமான விஷயம் நடந்து அந்த இடத்த விட்டு வேலையை பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ஓடி போயிருக்காங்க. அதன் பிறகு அந்த அங்கே இருக்கக்கூடிய பசங்களுக்கு வந்து சாப்பாடு கரெக்டான நேரத்துக்கு கிடைக்கல அப்படின்றக்காக அந்த ஹாஸ்டல்ல இருந்து ஒவ்வொருத்தவங்களா விலக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்தா நம்மளுடைய ஹாஸ்டலுக்கு வந்து யாருமே வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுட்டு அந்த ஹாஸ்டலை வந்து கைவிடப்பட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்கங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நான்காம் காலகட்டத்தில் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நடந்த பிரதர் அந்த சம்பவத்துக்கு பிறகு எங்களுடைய ஊருக்கு வந்த பிறகு அந்த அமானுஷத்தால் எந்த ஒரு பாதிப்பும் தாக்கம் இல்லாமல் எங்களுடைய அப்பா அம்மா வந்து நிம்மதியாக தான் இருந்திருக்காங்க. அதே சமயத்தில் அந்த ஹாஸ்டல் வந்து கைவிடப்பட்டிருக்கு இல்லையா, அது வந்து இப்பொழுது எந்த நிலைமையில இருக்குது அப்படின்றது வந்து எங்களுக்கு சரியா தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்கங்க. இந்த சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணிய பிரியதர்ஷினிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.